அனைவருக்கும் ஆன்மீகம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். வீடுகளில் தெய்வீக உணர்வையும் நேர்மறை எண்ணங்களையும் உருவாக்கும் மூலிகை தூப பொடியை தயார் செய்ய தேவைப்படும் பொருட்கள் என்னவென்று பார்க்கலாம். வெண்கடுகு, குங்குளியம், சுத்தமான பால் சாம்பிராணி, மருதாணி விதை, சீதேவி செங்கழுநீர் மூலிகை, விஷ்ணுகிராந்தி மூலிகை, வில்வ இலை, வேம்பு, துளசி, நாய்க்கடுகு, அருகம்புல் பொடி, சீந்தில் மூலிகை, வலம்புரி இடம்புரிக்காய், தசாங்கம், புனுகு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அகில் பட்டைத்தூள், தேவதாரு பட்டைத்தூள். இந்த பதினெட்டு மூலிகைகளையும் சுத்தமான பால் சாம்பிராணியில் கலந்து thoopam போட பயன்படுத்துங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் எங்களை தொடர்பு கொண்டு மூலிகை தூபப்பொடியை வாங்கிக் கொள்ளலாம். நூறு கிராம் முதல் எங்களிடம் தூபப்பொடி கிடைக்கும். நன்றி.